வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நேற்று சாயந்தரம் 3 மணிலேருந்து நல்லா மழை பெஞ்சுது. அதுக்கப்புறம் நைட்டு தூறிட்டு இருந்தது. சரி, எவ்வளோ மழை பெஞ்சிருக்குதுன்னு நாளைக்கு காலையில் பார்க்கலான்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். வீட்டு தோட்டத்துக்கெலாம் சூப்பராக தண்ணி ஊற்றிருச்சு. காய்கறிக்கெலாம் நம்ம தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி முன்னாடி வந்து பூந்தோட்டத்துக்கெலாம் சூப்பராக தண்ணி ஊற்றிருச்சு. நல்ல ஒரு மழை, கொழுந்து மழைக்கு சூப்பர் மழை இது.
நேற்று மழை பெஞ்சுதுல, ரெயின் கேஜுக்கு போயிட்டு அளப்போம் வாங்க. நல்ல மழை பெஞ்சிச்சு ரொம்ப நாள் கழிச்சு. ஆனால் அப்படி சூடாக இருந்தது. மழை வருது, அப்படியே அனல் மாதிரி ஒரு மாதிரி ஸ்மெல்லு வந்துச்சு, ஆனால் பரவாயில்ல, நம்ம தோட்டத்துக்கு எல்லாம் ரொம்ப நல்லது.
மண் வாசனை சூட்டை கிளப்புது.
கொழுந்து மழைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மழை வந்தால் தான் நமக்கு கொழுந்தே வரும், அப்போ தான் வேலை நடக்கும். இல்லைன்னா கொழுந்தே கிடையாது. பாருங்க, இப்போ நல்லா ஈரமாக இருக்குது மண்ணெல்லாம். செடிக்கெலாம் தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை, நல்லா மழை பெஞ்சதுனால. ரெயின் கேஜ் அங்கே இருக்குது, போய் அளப்போம். மழையை அளந்துடுவோம். 5, 10, 15, 20, 25, 30, 31.
1.
எம்டி அளந்தாச்சு. இப்போ இதுக்குள்ளே வச்சு கரெக்டாக செட் பண்ணிடணும். அப்போ தான் அடுத்த மழையை அளக்க முடியும். இன்றைக்கி சாயந்தரம் மழை வருதான்னு பார்க்கலாம். நேற்று சுண்டக்காய் எடுக்கும் போது தானே நான் சொல்லிகிட்டே இருந்தேன், மழையே இல்லை, ஆனால் சொல்ல முடியாது திடீர்னு வரோன்னு. அதே மாதிரி மழை வந்துச்சு. இப்போ
வாத்து ஒன்று சாக்கி கூட்டு பக்கத்தில் உக்காந்துருக்குது பாருங்கள். எவ்வளோ நேரம் உக்காந்துருக்குது. இது அடைக்கு உக்காந்துருக்குதா இல்லை முட்டை போட்டுச்சான்னு தெரில. அது போனதுக்கப்புறம் தான் நம்ம பார்க்கணும்.
வாத்து ஒன்று இங்கே உட்காந்துட்டு போச்சு. முட்டை இருக்குதான்னு பார்ப்போம். குழியாக பண்ணி வச்சிருக்குது. இருக்குது, ஒரு முட்டை இருக்குது பாருங்க.
எடுத்துடலாம். ஐயோ, போய் எக்கி எடுக்கணும். ஐயய்யா, இது வசதி பத்தலையே. இருங்க வரேன். எங்கே போய் போட்டு வச்சிருக்குது பாரு அது. உம்மாடியே, இங்கே பாருங்க.
சிப்பி கூட்டு பக்கத்தில் சிப்பி ப்ரொடெக்ஷன் சாப்பி சாப்பி கூட்டு.
சாக்கி சாக்கி கொடுங்க. காஃபி பழம் எடுக்கலாம். இப்போ வந்து இந்த செடியில் கொஞ்சம் இருக்குது, அங்கே கொஞ்சம் பார்த்தோம். ஏன்னா இந்த பழங்களை இப்பயே சேகரிச்சாதான் எடுத்து நம்ம பாட்டு காய போட்டு வைப்போம். ஒரு நாளைக்கு நிறைய சேர்ந்ததுன்னா எப்படி காஃபி பண்றதுன்னு பார்க்கலாம். ஏன்னா இந்த பழத்தை வந்து குருவிங்கெல்லாம் சாப்பிடும், குருவி பறவைலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இருக்கிற இனிப்பா இருக்கும், அதனால அதுங்க சாப்பிடும். மேலே இருக்குது, இழுத்து தான் எடுக்கணும். நல்லா சிவப்பா இருக்குது பாருங்க பழங்கள்லாம். கொஞ்சம் லைட்டாக பழுத்ததை கூட எடுத்துடலாம், ஏன்னா நல்லா பெருசாக இருக்குதுல்ல. அதனால மழை வர நேற்று பேஞ்சுதான் தண்ணி ஊற்றுது தலையில், இழுக்கும் முதல்ல. அவ்வளோதான் இந்த மரத்தில், அவ்வளோதான். இங்கே பாருங்க, வாங்க அந்த மரத்துக்கு போவோம். அடுத்த செடி வந்து அங்கே இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது. எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். இப்போ அந்த இடத்துல எடுத்தோம். இப்போ மேலே வந்துட்டேன் அப்படி. நான் இங்கே ஒரு செடி இருக்குது, இப்போ நான் தாண்டி போயிட்டு அங்கே எடுக்கிறேன். கல் இருக்குது, அது மேலேயே காலை வச்சு போயிடுறேன். ஏன்னா அட்டை ஏரியா இதெல்லாம். இதில் நிறைய இருக்குது. கீழேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். நல்லா இருக்கும் இந்த காஃபி வந்து ரொம்ப வாசனையாக இருந்துச்சு. முதல் வாட்டி நான் அரைக்கும் போதே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ இன்னும் கூட நான் வச்சிருக்கிறேன் அந்த காஃபி பவுடர். நல்லா தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கலாம், அதுவே நல்லா வாசனையாக இருக்கும்.
இந்த பழத்தை வந்து அந்த சிவட் கேட்டுன்னு ஒரு இது இருக்குது, புனுகு பூனை, அது வந்து சாப்பிட்டு டிஃபெக்ட் டாய்லெட் பண்ணுறதுலேருந்து தான் அதை எடுப்பாங்க. அது பேர் கோப்பி லுவாக். இந்தோனேஷியா ரொம்ப ஃபேமஸ் இது.
வாங்க நம்ம பப்பாயா மரத்தில் பழங்கள்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஏன்னா அதை நோட் பண்ணிகிட்டே இருக்கணும், திடீர்னு பழுத்து கீழே விழுந்துரும். இந்த பாருங்க, அங்கே ஒரு மஞ்சளாக ஒரு கோடு வந்திருக்குது.
இது சின்னதுலேயே பழுக்குது.
இது இருக்கு, இது பழுத்திருக்குது, இது பழுத்திருக்குது, எல்லாம் சின்னதுல பழுத்திருக்குது. இதெல்லாம் மற்ற பெரிய இதெல்லாம் இன்னும்
அந்த சைடு ஒன்று இருக்குது. இது ஏதோ நோயான்னு தெரியல.
இது சின்னதுல பழுக்கிறதா?
ம்.
மற்றதெல்லாம் பெருசு வரும், லேட் ஆகும்னு நினைக்கிறேன். எவ்வளோ நாள் ஆயிடுச்சுப்பா.
இல்லை, அது ஒரு மாதம் ஆகும், ஒரு 1 மாதம் ஆகும்.
ரொம்ப நாளாக நானும் ஒரு பெரிய பழம் பழுக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணுறேன், ஒன்றும் வர மாட்டேங்குது. பெரிய பழம் செவந்து இருக்குது, அதனால எடுத்துட்டோம். அடுத்து அந்த குட்டி குட்டி பழம் இருக்குது, அதையும் கொஞ்சம் எடுத்துடலாம். எடுத்துருது. இப்போ இந்த குட்டி பழத்தெல்லாம் பறிச்சிடுறேன். இது வச்சாலும் வேஸ்ட்டு தான், ஒன்று கோழிக்கு போடலாம்.
ஏன் நம்ம சாப்பிடலாம்.
எடுத்துட்டேன், இதுவும் எடுத்துடலாமா? அவ்வளோதான்.
என்ன பண்ணுற?
மருந்துன்னா அந்த வேப்பெண்ணெய்
ஆ
கலந்து அடிக்கிறேன். பூச்சி வருது. இப்போ மழை வேற வரப்போகுது.
ஆ
நேற்று நல்ல மழை இல்லை, அதனால மழை காலம் வேற ஆரம்பிக்க போகுது.
ம்.
இனிமேல் செப்டம்பர் இந்த டைம்லலாம் மழை காலம் தான். ஐயோ, அதனால இப்பயே மருந்து அடிச்சு எல்லாம் சேஃப் பண்ணிக்க வேண்டியது. சமாளிச்சு சாம்பல்லாம் போட்டு பார்ப்போம், ஆனால் ஒன்றும் வர மாட்டேங்குது. அதனால வேப்பெண்ணெய் ட்ரீட்மெண்ட்டுக்கு இறங்கிட்டோம். கத்திரிக்காய் கடிச்சாச்சு, இப்போ வெண்டைக்காய் கடிக்கிறேன். இதான் நல்லா பூச்சி இலையில பாருங்க எப்படி பச்சை புழு பார்த்தோம்னா நம்ம அன்னைக்கு இது டைட் ஆயிடுச்சு, நல்லா ப்ரெஷர் பண்ணிட்டேன்.
இலைய பாருங்க எப்படி ஆயிடுச்சு.
இலையில நல்லா இலையில படுகிற மாதிரி அடிக்கணுமா?
இந்த பச்சை புழு கண்டிப்பாக இருக்குது இதில், நிறைய சாப்பிட்ரும் போல எல்லாத்தையும். அது இங்கே பாருங்க பூச்சை அந்த மாதிரி கோலம் போட்ட மாதிரி இருக்குதுல்ல, அதுதான். அதுக்கு தான் மருந்து. இந்த சைட் பாருங்க எவ்வளோ இருக்குது. அப்பா காலையில் போய் எடுத்துகிட்டு வந்தோம்ல காஃபி பழங்கள். இங்கே பாருங்கள், இதில் வந்து செங்காயம் நான் எடுக்க சொன்னேன். ஏன்னா பழுத்தா குருவி பறவை சாப்பிட்டு வீணாக்குது. அதனால் செங்காயம் எடுத்துகிட்டு வந்துட்டா ஒன்றா சேர்த்து இடித்து காய போட்டுட்டு நம்ம வந்து காஃபி பவுடர் செய்கிறோம். சுத்தமான காஃபி, வாசனையாக இருக்கும் இந்த காஃபி. நான் வந்து வறுத்து அரைக்கும் போது வீடே மணக்கும்.
Freshly brewed coffee.
நான் இதை வந்து சென்னைக்கு போகும்போது எடுத்துகிட்டு போய் கொடுக்க போகிறேன். நல்லா விரும்பி குடிப்பாங்க. பாருங்க, நம்ம அங்கே பார்த்துட்டு வந்தோம் காஃபி பழம் எடுக்கும் போது ஒரு வாழைத்தாரை அணில் கடித்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அப்போ தான் எங்களுக்கே தெரியும் பழம் பழுத்திருக்குது அதில்னு. சரி வெட்டிட்டு வர சொன்னோம், வெட்டிட்டு வந்துட்டாங்க. இங்கே பாருங்க அப்பா எப்படி கடிச்சிருக்குது. முழுசாக சாப்பிடல, அது கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போயிருக்குது. ஒரு பழத்தை ஃபுல்லாக சாப்பிட்ருக்குது. எப்படி குறைஞ்சிருக்குது பாருங்களேன். நல்லா சாப்பிட்ருக்கோம் போல. எல்லாம் வெட்டி எடுத்துருவோம். நிறைய வாழைத்தாறு நம்ம எடுக்காமையே மரத்துலேயே கூட சில நேரத்தில் கிடக்கும். ஏன்னா நம்ம கண்ணு கெட்டுற தூரத்துக்கு நம்ம எடுத்துடுறோம். உள்ளுக்கெல்லாம் நிறைய வாழைத்தாறு இருக்கும். போய் பார்த்தா தான் தெரியும். அது கொஞ்சம் இதுவாக இருக்குது. நீங்கள் வெட்டுறீங்களா?
கொடு.
தண்டே வந்துருச்சு. டேபிள் அந்த ஆட்டம்
இப்படி வச்சா தண்டு வெட்டுறது ஈஸியாக, இப்படி வெட்டுறது ஈஸியாக இருக்கும் வெட்டு.
ஆனால் இது சின்ன தாரனால அப்படி ஈஸியாக இருக்குது. பெருசெல்லாம் அப்படி வெட்ட முடியுமா? வெட்ட முடியாது. இது வந்து சீனிப்பழம், நல்லா இனிப்பாக இருக்கும்.
நாங்கள் நேற்று கூட அந்த பக்கம் போன மாதிரி இருந்துச்சு, ஆனால் பார்க்கல. இந்த செடி எடுக்கும் போது போனோம். அதுக்குள்ளே அணில் சாப்பிட்டாரு. சரி பரவாயில்ல, அவங்களும் சாப்பிட்டோம். நம்ம ஒன்றும் இதை வந்து கடைக்கு அனுப்புறதா இருந்தால் தான் பிரச்சனை. கடைக்கெலாம் கொடுக்கல.
சின்னது கடைக்கு அனுப்ப முடியாது.
சின்னது நம்ம வீட்டுக்கே இது கரெக்டாக இருக்கும். நல்ல பழம் வெட்டிட்டோம். சீக்கிரமாக பழுக்கும் இதெல்லாம். இப்போ வந்து இங்கே பாருங்கள், இதில் 4 பழம் இருக்குது, இல்லை இருக்குது. ஆனால் ஆண்டிக்கு கொடுக்கக்கூடாது, அத்தைக்கு சுகர் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் பழத்தை கொடுக்கக்கூடாது, எடுத்து வைக்கணும். மாம்பழம் பாருங்கள், நம்ம பழம் பழுத்திருக்கோன்னு நினைக்கிறேன். வெட்டி பார்க்கலாமா? கொஞ்சம் நகர்ந்துக்கோங்க. கலர் இருக்குது, ஆனால் பயமாக இருக்குது. சத்தம் இருக்கக்கூடாது. சத்தம் இல்லை, கொஞ்சம் லைட்டாக இந்த ஓரத்தில் இருக்குது. இது பாருங்க, இதான் மல்கோவா மாம்பழம்.
சேலத்து
சேலத்து மாம்பழம், மல்கோவா மாம்பழம். இது உண்மையாகவே அங்கேருந்து கொண்டு வந்து போட்டது தான் விதை. சாப்பிட்டுட்டு போட்டிருக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா அப்படி சூப்பராக வளருது. இங்கே பாருங்கள். ஆனால் இந்த வாட்டி சீசனில் மாம்பழம் நாங்கள் நல்லாவே சாப்பிடவே இல்லை.
மாம்பழத்துக்கு வண்டி இறங்குச்சு, இப்போ தான் இறங்குச்சு இந்த வண்டி.
எப்படி அது மாம்பழத்துக்குள்ளே போயிடும்?
மொத்தம் அந்த மூச்செல்லாம் உள்ள தான் எடுக்குது. இது
மாம்பழம் சீசன் முடிஞ்சிச்சு. எங்களுக்கு கடைசி பழம் கிடைச்சிருக்குது.
இன்னும் ரெண்டு இருக்குது, கடைசியில் ரெண்டு இருக்குது.
கொஞ்சம் புளிப்பு.
புளிப்பு அதான் எனக்கு மஞ்சளாக இருக்குது சாப்பிட்டா பிடிக்கும். ஆரஞ்சாக இருக்கிறது சாப்பிட்டு பாரு.
இதுவா?
அது சாப்பிட்டு பாரு, அது சாப்பிட்டு பாரு.
இது இனிக்குது.
இருக்குது அதான் அந்த மஞ்சளாக இருக்கிறது தான்.
அது தொண்டையில போய் சிக்க பாச்சு, அதான் அப்படி பண்ணேன். இது இனிப்பு, இது புளிக்குது.
அந்த மஞ்சளாக இருக்கிறது பிடிக்காது.
நல்ல ஸ்வீட்டு. நம்ம எப்பவுமே சாப்பிடுவோமே அதே மாதிரி இருக்கு.
சரி, மாம்பழம் சாப்பிட்டாச்சு. ஒரு பீஸ் தான் சாப்பிட்டேன். இந்த பழத்தை சாப்பிட்டு பார்ப்போம். எப்பவுமே அறுவடை செஞ்சு வந்த உடனே பழுத்து இருந்தால் அதை கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும்.
அப்படின்னு யார் சொன்னா?
ஸோ
சாராவ?
இங்கே பாருங்க. நல்லா இனிக்குது. மாம்பழத்தை சாப்பிட்டுட்டு சாப்பிட்றேன், அப்போ அவ்வளோ இனிப்பு தெரியுது. நல்லா இனிக்குது.
சீனி பழம்.
ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு, நீங்க நல்லா பழம் சாப்பிடுங்க, உங்களுக்கு சுகர் வரப்போகுது.
ஜூஸ் குடிங்க என்னாரு. நல்லா ஜூஸ் குடிங்க, டெய்லி ஜூஸ் குடிங்க.
நான் அதிகமாக சாப்பிட்றதில்ல. இந்த இப்போ இதோட முடிச்சுக்கலாம்.
அவ்வளோதான், வீடியோ முடியுது மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். பாய்.